Hello guys, welcome back to channel. நானும் எங்கள் அம்மா வீட்டுக்கு எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, கழனிக்கு தாங்க போகிறோம். அப்படியே ஒரு 10 நிமிஷம் இருக்கும் வீட்டிலேருந்து. நானும் எங்கள் அம்மா வண்டி எடுத்துன்னு அப்படியே போயிட்டோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு அக்கா என்னடா இது அப்படின்னு பார்க்குறாங்க. ஆமாங்க, எப்பயும் போகாமல் இப்போ போனால் அப்படி தாங்க இருக்கும். சரி, சோறு வேணும்னா கழனிக்கு போய் தானே ஆகணும், போயிடுவோம். படத்தில் டோரா புஜிலாம் வரும்ல, மலை காடு அதெல்லாம் தாண்டி போகணுன்னு, அதே மாதிரி தாங்க எங்கள் கழனி. என்னதான் காலம்லாம் கடந்து மிஷினு என்னென்னமோ வந்தாலும் அரிசி வரத்துக்கு அந்த அரிசி எதுலேருந்து வந்து இந்த விவசாயத்துலேருந்து தான் வருது. சரி, நாங்களும் அப்படியே இந்த தத்துவம் பேசாமல் அப்படியே கொஞ்சம் காசு எப்போனா சம்பாதிச்சிக்கலாம், ஆனால் சோறு வேணும்னா விவசாயம் பார்த்து தானே ஆகணும். சரி, அப்படியே போயிடுவோம். பம்ப் செட்லாம் இருந்துச்சு. பம்ப் செட்லாம் பார்த்துருந்தோம். டீலாம் வாங்கிட்டு போயிருந்தோம். எங்களுக்கு டீ எங்களுக்கெல்லாம் இல்லைங்க, அங்கே கழனியில் பில்லு எடுக்கிறாங்க அந்த அக்காங்களுக்கு. சரி, அப்படியே கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே போயிட்டு இருந்தோம். எனக்கு எங்கள் அம்மா பப்ஸ் வாங்கி கொடுத்துருந்தாங்க. சரி, பப்ஸ் எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டே இருந்தோம். பார்க்கவே நல்லா தான் இருந்துச்சு. இந்த சைடு பார்த்தா காடு, இந்த சைடு பார்த்தா மலை, இந்த சைடு பார்த்தா ரயில்வே ஸ்டேஷன், இந்த பக்கம் பார்த்தா ட்ரெயின் போகுது. அப்படியே சுற்றி சுற்றி பார்த்துனே இருந்தோம். சரி, அந்த டீலாம் எடுத்துன்னு போயிட்டு அந்த அக்காங்களாம் கொடுத்துருந்தோம். கொடுத்துட்டு அவங்களும் கொஞ்ச நேரம் பேசியிருந்தாங்க. எனக்கும் எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி கொடுத்தாங்க. நாங்களும் குடிச்சிட்டு நான் பப்ஸ் சாப்பிட்டு இருந்தேன். அப்படியே எங்கள் அம்மா கொஞ்சம் ஷேர் பண்ணி சாப்பிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். கொஞ்சம் வாழ்க்கை தத்துவம்லாம் பேசிகிட்டு இருந்தோம். அப்படியே சாப்பிட்டு கையில் கழுவிட்டேன். பணம் எப்போ சம்பாதிச்சிக்கலாம், ஆனால் நம்ம விவசாயத்தை மறக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் துளசியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டேன். துளசி வந்து எதுக்குன்னு அதுக்கப்புறம் பார்க்கலாம். சரி, படிப்பு இருந்தால் மட்டும் தான் சம்பாதிக்க முடியும் அப்படின்லாம் இல்லை. நம்மளுக்கு நல்ல ஒரு உழைக்கிற உடம்பும் நல்ல ஒரு புத்திசாலித்தனமும் இருந்தாக்கா நம்ம சம்பாதிக்கலாங்க. அதுக்கப்புறம் நான் எங்கள் அம்மா கிட்ட ஒன்று கேட்டேன், அது என்னென்னு பார்க்கலாம்.
அம்மா, வெயிலே வரல இன்னைக்கு, மழை வந்துச்சு. ஏன் மதியம் கூட எங்க வெயிலே வரல? ஏன்? நான் வந்துக்கிறேன்ல, அதனால.
நீங்களும் யாராச்சும் விவசாயம் பண்ணுறீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.